Hello girls, welcome back Nila Beauty Official. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பட் நிறைய பேர் கேட்குறீங்க ஏன் நான் லைவ் போடலை அப்படின்னு. பட் சம்திங் ஹெல்த் இஷ்யூஸுங்க. ஸோ இங்கே தான் ரீசன்ஸ். 1 ஹவர் அந்த 2 ஹவர்ஸ் எல்லாம் நம்மளுக்கு கண்டினியூ பண்ண கஷ்டமாக இருக்குது. இங்கே தான் ரீசன்ஸ். ஏன்னா ஃபீவர் இருக்கிற டைமில் இப்படி நம்ம ரெஸ்ட்டு தான் எடுக்கணும். ரெகுலராக நம்ம வாய்ஸ் வந்து ரன்னிங் ஆகிற நேரம் நம்மளுக்கு அது பிராண்டுக்கு ப்ராப்ளம். ஸோ இங்கே தான் ரீசன். அதனால தான் நான் லைவ் வரல. Sorry, I am really very sorry. But நிறைய பீப்புள் கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க, எனக்கு ரிப்ளை கூட கொடுக்க முடியல. ஸோ அந்த அளவில் ஹெல்த் இஷ்யூஸ் எனக்கு ஃபீவராக இருந்துச்சு. ஸோ இங்கே தான் ரீசன்ஸ். Don't feel, late ஆகினாலும் நான் கண்டிப்பாக ரெஸ்பான்சிபிலிட்டி தருவேன் உங்களுக்கு. I am respect. வாங்க இப்போ பார்க்கலாம் இந்த வீடியோவை. இது நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்ப்பீங்க. இங்கே பாருங்கள், நான் ரைஸ் எடுத்திருக்கிறேன், கொஞ்சம் வெந்தயம் எடுத்திருக்கிறேன். ஸோ நான் வந்து பாத் பண்ணுறதுக்கு இப்போ நான் ரெடி ஆகிறேன். ஓகே, நான் இது ரெண்டும் எடுத்திருக்கேன். நல்லா பாயில் பண்ணணும். ஒரு 1 ஹவருக்கு இந்த கேஸில் வச்சு நல்லா பாயில் பண்ணி இந்த ஓட்டரை எடுத்துக்கொள்ளணும். ஓட்டரை எடுத்துகிட்டு நான் அதை காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, ஓட்டரை எடுத்துகிட்டு இதை என்ன பண்ணணும், நல்லா நம்ம எந்த ஷாம்பு நம்மளுக்கு பிடிச்சிருக்குதோ, நம்மளுக்கு ஃபேவரட் ஷாம்பு இருக்கும், ஃபேன்டீன், டாவ், சன்சில்க், உங்களுக்கு பிடிச்ச ஷாம்பு ஏதோ நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, பட் நான் எனக்கு என்ன ஷாம்பு நான் சூஸ் பண்ணுறேன்னு நான் அதை உங்களுக்கு காட்டுறேன். சரியா? நல்லா பாயில் பண்ணணும். நல்லா பாயில் பண்ணுங்கள். ஒரு 1 கப் வாட்டர் போல். முதல்ல இதை நீங்கள் ஊற வச்சிடணும். ஓகே, ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சுட்டு நல்லா பாயில் பண்ணுங்கள். ஓகே, நல்லா பாயில் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், நம்ம ஷாம்புவில் இருக்கும் தானே கெமிக்கல், இந்த கெமிக்கல் நம்ம ஹேருக்கோ இல்லை ஸ்கின்க்கோ இன்சைடில் போய்ட்டு அஃபெக்ட் ஆகாமல் இருக்க, டேண்ட்ரஃப் வராமல் இருக்கிறதுக்கும், நம்ம ஹேரை வந்து குரோத் ஆகிறதுக்கு, ஹேர் ஃபால் ஆகாமல் ஸ்டாப் பண்ணுறதுக்கு, கம்ப்ளீட் ஸ்டாப் பண்ணுறதுக்கு வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த டானிக். ஓகே, வாங்க இப்போ பார்க்கலாம் இதை நான் எப்படி மேக் பண்ணுறேன்னு. மிச்சத்தை கண்டினியூ பண்ணுறேன். ஸோ நீங்கள் பார்ப்பீங்க, நான் அந்த பாருங்கள் பாயில் பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன். ஓகே, பட் இது வந்து நல்லா பாயில் ஆகணும். பட் ஆக்சுவலி என்னென்னா நான் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன் லெமன். பார்ப்பீங்க, லெமன் எடுத்துருக்கிறேன். இந்த லெமன் ஸ்கின் டூ மச்சாக எடுத்துக்கிறேன். கொஞ்சம் தான் அந்த லெமனோட டாப்ஸ் நான் இதை எடுத்துருக்கிறேன். ஏன்னா லெமனோட ஸ்கின் வெரி இம்பார்ட்டன்ட். அதில் விட்டமின் சி இருக்கனால it's okay, இது ரொம்ப நல்லது. நம்ம ஹேர் ஃபால் ஆகாமல் ஹேர் குரோத்தாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் டேண்ட்ரப்பை வந்து கம்மி பண்ணுது. ஸோ இங்கே தான் என்ன எவ்ரி டைம் சொல்கிறது, நீங்கள் உங்கள் ஃபேஸ்க்கும் சரி ஹேருக்கும் சரி என்ன மாதிரி ஒரு இன்க்ரீடியன்ட் மெத்தடு நீங்கள் பண்ணணுன்னா அதுக்குன்னு செப்பரேட்டாக நீங்கள் ஒரு எப்படி பாத்திரம் வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் சமைக்கிறது சூஸ் பண்ண வேணாம், அதிலேருந்து உங்களுக்கு எஃபெக்ட் பண்ணும் உங்களுடைய ஸ்கின்னு. ஸோ இங்கே தான் ரீசன்ஸ். பட் இது ஃபினிஷ் ஆகினோட்டி நான் எந்த ஷாம்போட மேக் பண்ணுறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், நான் இந்த ஷாம்பு தான் எடுத்துருக்கிறேன். ஓகே, this is என்ன ட்ராண்ட்ரப். ஏன்னா இப்போ இந்த குளிர் டைம்னால நம்ம இந்த ஸ்வெட்டர்லாம் போடுறனால, கேப்பெல்லாம் வைக்கிறனால சம்திங் ட்ராண்ட்ரப் நம்மளுக்கு வருது. ஸோ அதை ரிமூவ் பண்ணணும்னா இந்த ஷாம்பு எடுத்துக்கிட்டே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதுதான் நான் not every day take the shampoo. இந்த வாட்டர் வந்து பிளாக் டீ கலரில் இருந்தது. உங்களுக்கு தெரியும், வெந்தயம் அண்ட் ரைஸ் நான் பாயில் பண்ணதே இந்த வீடியோ எடுத்திருக்கேன், ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி இந்த ஷாம்பு வந்து ப்ளூனால இதோட மேட்ச் பண்ணனால ப்ளூ கலரில் இருக்குது. பட் நீங்கள் கேட்கலாம், இது ஏன் நீங்கள் இவ்வளோ தூரமெல்லாம் ட்ரை பண்ணீங்க இருக்குன்னு. But it's very important. நீங்கள் சும்மாவே எனக்கு ஹேர் ஃபால் ஆகுதுன்னு ஃபீல் பண்ணுறதை விடையும் இந்த மாதிரி ஷாம்புவை டைரெக்டாக நம்ம யாருக்கும் அப்ளை பண்ணக்கூடாது. அப்ளை பண்ணால் இது ஸ்கின் ப்ராப்ளம் ஆகும், டேண்ட்ரப் வரும், ஹேர் ஃபால் ஆகாது, ஹேர் ஃபால் ஆகும், ஹேர் குரோத் ஆகாது. ஸோ இங்கே தான் ரீசன்ஸ் நீங்கள் இந்த ஷாம்புவை டைரெக்டாக சூஸ் பண்ணுற நேரம். பட் இந்த மாதிரி சின்ன சின்ன மெத்தடு வீட்டில் உள்ள திங்ஸை வச்சு நீங்கள் மேக் பண்ணுற நேரம், ஸோ ஷாம்புவில் இந்த மாதிரி வாட்டரை நீங்கள் மிக்ஸ் பண்ணி உங்கள் ஹேர் வந்து வாஷ் பண்ணுற நேரம் it complete stop பண்ணுது நம்ம ஹேர் ஃபாலை, ஹேர் குரோத் ஆகுது. இங்கே தான் ரீசன்ஸ். போதுமான அளவு விட்டமின்ஸும் கிடைக்கிது. ஸோ அதுதான் நான் இதை உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். நானும் இந்த மாதிரி சம்திங் சம்திங் டிப்ஸ்களை மேக் பண்ணிக்கொள்கிறேன். அதில் உள்ளதான் இதுவும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நான் நம்புகிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். பிடிச்சிருந்தா மறக்காமல் Nila beauty official சேனலில் ஒரு 5 minute one video watch பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இமீடியட்லி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாட்டியும் லேட்டாகி பண்ணாலும் கண்டிப்பாக I want to give you respect. கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுவேன். ஸோ இங்கே தான் ரீசன். Thank you for வாட்சிங்.